அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பத்து மாத கால செயல் திட்டத்தை முன்னிட்டு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வடசென்னை மாவட்டம் சார்பாக சமூக நல்லிணக்க அழைப்பு இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் பிரமத சகோதர சகோதரிகளுக்கான நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் செப்டம்பர் பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல். இடம் அரசு அருங்காட்சியகம், எக்மோர், சென்னை. முகமது நபி உண்மையில் இறைவனின் தூதரா? குர்ஆன் இறைவனால் அருளப்பட்டதா? இஸ்லாத்தில் ஏதேனும் இனப்பாகுபாடு உள்ளதா? இஸ்லாத்தில் முத்தலாக்கை ஏன் அனுமதிக்கிறீர்கள்? இஸ்லாம் தீவிரவாதத்தை போதிக்கின்றதா? இஸ்லாம் பெண்களுக்கு உரிய உரிமைகளை வழங்கவில்லையா? மக்கள் இஸ்லாத்தை ஏற்காவிட்டால் நரகத்திற்கு செல்வார்களா? இன்னும் இது போன்று இஸ்லாம் குறித்த தங்களது சந்தேகங்கள், ஆட்சேபனைகள், குற்றச்சாட்டுகள் எதுவாக இருந்தாலும் பகிரங்கமாக கேள்வி கேட்கலாம். கேள்விகளுக்கு பதிலளிப்பவர் T N T J மாநில தலைவர் சகோதரர் ஆர் அப்துல் கரீம் எம்ஐஎஸ்சி. சமூக நல்லிணக்கம் மலர அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வடசென்னை மாவட்டம்.